3.5 லட்சம் ஓட்டு. நான் சொன்னது போல இரண்டாவது எந்திரத்தை, 22வது சின்னத்தை தேடி தேடி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதனால அவர் தோற்றுட்டாரு, அதனால நாங்க இங்கிருந்து விடுகிறோம், உரிமை மீட்பு குழுவிலிருந்து ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை ஆரம்பிக்கிறோம் என்பதெல்லாம் ஏன் அந்த ஒற்றுமையை இங்கிருந்தே செய்யலாமே. தேர்தல் முடிவு வந்த 24 மணி நேரத்திலேயே அண்ணன் OPS அறிவித்து விட்டார். ஒற்றை குச்சி ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முறிப்பது கடினம். ஒற்றுமை தவிர இந்த இயக்கத்தை மீட்டெடுப்பதற்கு வேறு வழியில்லை. எல்லோரும் ஒன்று சேர்வோம். மனமாட்சியங்களை மறந்து கரம் கோர்த்தால் மட்டும்தான் கழகத்தை காப்பாற்ற முடியும். தொண்டர்களை சமாதானம் சொல்லி, தோல்விக்கு பல காரணங்களை சொல்லி தோல்விக்கு தொண்டர்களை பழக்குவது பாவகாரியம். அதனால இந்த மோதல்களும் பிளவுகளும் இதோடு முடியட்டும், வாங்க ஒண்ணு சேருவோம்னு சொல்லி அண்ணன் OPS அவர்களை அழைப்பு விடுத்து விட்டார். அவரும் அந்த ஒற்றுமைக்கு தான் அழைக்கிறார். அப்படி இருக்கிற போது நாங்கள் ஒற்றுமையை ஏற்படுத்துகிறோம் என்று சொல்லிவிட்டு இங்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை குலைத்து விட்டு போக வேண்டிய தேவை அவசியம் இல்லை.
ஒருவேளை அவங்களை யாருன்னா இயக்குறாங்கன்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா?
அது அவர்கள் தான் காலம்தான் சொல்லும். அரசியலில் சகோதரர், காரணத்தை ஒன்றாக சொல்லிவிட்டு நோக்கத்தை வேறாக வைத்திருப்பதுதான் அரசியல். எல்லோரும் சொல்லுவார்கள் எங்களுக்கு நோக்கம் இதுவென்று, காரணம் வேறாக இருக்கும். அல்லது காரணத்தை வேறாக சொல்லிவிட்டு நோக்கத்தை மாறாக வைத்திருப்பார்கள். அதனால வெளியே போயிருப்பவர்கள் என்ன காரணம் சொல்கிறார்களோ எனக்கு தெரியாது. பட் எங்களை பொறுத்தவரை எங்கிருந்தாலும் அவர்கள் வாழ்க.